கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஆபகூக் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் களிகூருவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஏசப்பா சொல்லுகிறாரு, தீர்க்கதரிசி சொல்றாரு, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் களிகூருவேன். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மகிழ்ச்சியே இல்லைங்க, எந்த ஒரு சந்தோஷமும் இல்ல, மகிழ்ச்சியா இருக்கிற காரியம் இல்ல, எல்லாமே எங்களுக்கு தோல்வியா இருக்கிறது, எல்லாமே ஏமாற்றமா இருக்கிறது, நாங்க சந்தோஷமா இருக்கிற காரியங்கள் நடக்கவே இல்லை அப்படின்னு போய் இருக்கீங்களா? தேவனுடைய பிள்ளைகளை, ஏசப்பா சொல்றாரு, நீங்க என்னைக்கு சொல்லுங்க, என்ன நடந்தாலும் நடக்கலாட்டாலும் நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள்ள நான் களி கூறுவேன். அதை பார்த்து ஆண்டவர் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரப்போகிறார், உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். எந்த பிசாசு உங்க மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கெடுத்ததோ அந்த பிசாச உங்களை விட்டு, உங்க எல்லைகளை விட்டு அப்புறப்படுத்தி உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தேவன் இன்னைக்கு தருவார். பயப்படாதீங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராய்.